தூய ஆவியானவரும் அருட்சாதனங்களும் என்ற பகுதியிலிருந்து தொடர்ந்து கேட்போம். தூய நற்கருணை லூக்கா எழுதிய சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் இறைத்திருவசனங்கள் பத்தொம்போது இருபதில் உள்ள இறைவார்த்தையை அடிப்படையாக கொண்டது. பின்பு அவர் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து, இது உங்களுக்காக கொடுக்கப்படும் எனது உடல், இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என்றார். அப்படியே உணவு அருந்திய பின்பு அவர் கிண்ணத்தை எடுத்து, இந்த கிண்ணம் உங்களுக்காக சிந்தப்படுகிற எனது இரத்தத்தால் நிலைப்படுத்தப்படும் புதிய உடன்படிக்கை என்றார். இயேசு இப்படித்தான் நற்கருணை என்ற அருட்சாதனத்தை ஏற்படுத்தினார். இயேசு இதை தன் நினைவாக செய்ய வேண்டும் என்று கூறினார். தொடக்கத்திலிருந்தே திருச்சபையை தூய ஆவியார் ஆண்டவரின் நினைவாக அனுதினமும் அப்பம் பிட்குதலை செய்வதற்கு வழிநடத்தி வந்தார். எல்லா சிறப்பு நிகழ்வுகளிலும் திருச்சபை இதை செய்து வந்தது. ஏனென்றால் அப்பம் பிட்குதல் மட்டும்தான் இயேசு தன் நினைவாக செய்யும்படி சொல்லிய காரியம். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். யோவான் எழுதிய சுவிசேஷம் அதிகாரம் ஆறு வசனம் ஐம்பத்தி ஒன்று. இயேசு கூறிய உணவு என்பது தன் சதையை பற்றித்தான். எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். தூய பவுல் இந்த வெளிப்பாட்டை இயேசுவிடமிருந்தே பெற்றுக்கொண்டு இவ்வாறு கூறுகிறார். ஆகவே எவராவது தகுதியற்ற நிலையில் இந்த அப்பத்தை உண்டால் அல்லது ஆண்டவனின் கிண்ணத்தில் பருகினால் அவர் ஆண்டவரின் உடலுக்கும் இரத்தத்திற்கும் எதிராக குற்றம் புரிகிறார். ஒன்று கொரிந்தியர் பதினொன்னாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது திரு இறை திருவசனம். அப்பமும் திராட்சை ரசமும் ஆண்டவரின் உடலும் இரத்தமும் என்று பவுலுக்கு தெளிவாக தெரிந்திருந்தது. அதை தகுதியில்லாமல் உண்டதால்தான் அநேகர் வலுவற்றோராயும் உடல் நலமற்றோராயும் இருந்தனர் என்றும் பவுலுக்கு தெரிந்திருந்தது. அப்படியென்றால் தூய நற்கருணையை நீங்கள் தகுதியோடு உண்டால் என்ன நடக்கும்? உடல் நலம் குணப்படுதல், கடவுளோடு நெருக்கம் மற்றும் மிகுதியான நல்வாழ்வு போன்றவை உங்களை பின்தொடரும். தொடர்வோமா நண்பர்களே?